தனுசு ராசிக்காரர்கள் இதுவரை வந்த பாதை, கடந்து வந்த பாதை கரடு முரடான பாதைங்க. சாதாரண விஷயம்லாம் கிடையாது. அப்பாடியோன்னு இருக்கும். அவங்க வந்த பாதையை வேற யாரா திரும்பியும் பார்க்க முடியாது. அவங்களே திரும்பி பார்க்கக்கூடாதான் நான் சொல்லுவேன். அவங்களால பார்த்தாலே பயம் ஏற்படும். மற்றவங்களா இருந்தால் இன்னும் ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ பெரிய உயரத்துல இருந்தவங்க. எல்லாரும் நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர்கள், நல்ல குணம், நல்ல மரியாதையானவங்க, மனசாட்சிக்கு உட்பட்டவங்க, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கே இவ்வளவு பெரிய வலிகளை அவங்க ஏற்படுத்தி விட்டது ப மற்றவங்களால தாங்க. நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டாங்க கடந்த எவ்வளோ வருஷங்களா. இது ஒரு பத்து ஆண்டு காலமா அவங்க சந்திக்கிற பிரச்சனை இருக்கு பாருங்க. அப்பா, சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா அவங்களுக்கு இருக்க மன உறுதியும் தைரியமும் தாங்க இன்னைய வரைக்கும் வாழ வச்சிட்டு இருக்கு. அவங்களும் நிறைய இடத்துல பலகீனம் ஆயிருக்காங்க. ஏன்னா பிரச்சனை அப்படிப்பட்ட பிரச்சனை, மண்டையே அப்படியே பிச்சுக்கிட்டு போயிடலாமான்னு இருக்கும். இது நமக்கா நடக்குதுன்னு நிறைய வாட்டி யோசிச்சிருப்பீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம் வந்துருச்சுங்க, மாற்றம் ஏற்படுதுங்க. இறைவன் உங்க பக்கத்துல இருக்கார். அதனாலதான் இன்றைய வரைக்கும் இவ்வளோ பிரச்சனையிலே உங்களால ஏதோ ஒரு அளவுக்கு மரியாதையா இந்த சமுதாயத்துல இருக்க முடியுது. உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் வெளியே வந்து ஓரளவுக்கு மனுஷனா நடமாடிட்டு இருக்கிறவங்க நீங்க தாங்க. ஏன்னா கஷ்டன்றது ஏதோ ஒரு விதத்துல இருக்கலாம். ஆனா எல்லாமே கஷ்டமா இருந்துச்சு. இழக்கக்கூடாத அத்தனையும் இழந்திருக்கீங்க. பொருளாதாரமா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், நட்புகளா இருக்கட்டும். உங்களை நட்பெல்லாம் எவ்வளோ ஏமாத்திருக்கு தெரியுங்களா? அவ்வளோ தூரம் நம்பியிருப்பீங்க. அத்தனை நட்பு வட்டாரங்களும் உன்னை ஏமாத்திருக்கு. சொந்தக்காரங்க அன்னைக்கு பணம் இருக்கக்குள்ள உங்களை வந்து சுத்தி நின்றுக்கிட்டு அப்படியே உங்களை தாங்கி இருப்பாங்க. உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னு என்னைக்கு தெரிஞ்சுதோ அன்னைக்கு அத்தனை பேரும் சுயரூபத்தையும் காமிச்சிட்டு போயிருப்பாங்க. விட்டு விலகி ஓடி இருந்தா கூட பரவாயில்லைங்க, விட்டுட்டு போயிருந்தா கூட கவலைப்பட தேவையில்லை, போயிட்டு போறாங்க அவ்வளோதான் அவங்கன்னு போகலாம். ஆனால் அவங்க செய்து வைத்த வேலைகள் அத்தனையும் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்கும், வலிகளை கொடுத்துருக்கும். போகும்போது அவர்கள் ஒவ்வொருத்தவங்க செஞ்சுட்டு போன வினைகள் இருக்கே அப்பா, அது இந்த பிரச்சனையை விட பெரிய பிரச்சனையா இருந்தது இதெல்லாம். ஏன்னா நீங்க எல்லா உறவுகளுக்கும் அடிமையா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து உறவுகள்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க அவங்க ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி, ஒரு நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அவங்களோட அவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்துருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு வேல்யூ கொடுத்துருப்பீங்க. அது எதுவுமே அவங்க வந்து உங்களுக்கு திருப்பி கொடுக்கலங்க. அவங்க கொடுத்தது அத்தனையும் உங்களுக்கு வலிகள் மட்டும்தான், ஏமாற்றம் மட்டும்தான். இதையெல்லாம் தாங்கிக்கிறதுக்கே நீங்கள் ரொம்ப நாள் ஆயிருக்கும். உங்கள் மனசு நினச்சி நினச்சி ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க. நீங்கள் பொருளாதாரம் இழந்தப்ப கூட நீங்கள் தைரியமாக தான் இருந்திருப்பீங்க. பொருளாதாரம் போனப்ப கூட எந்த விதத்துலையும் மனசளவில் நீங்கள் சஞ்சலப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த உறவுகள் உங்களை விட்டு போகும் பொழுது, நட்பு உங்களை விட்டு போகும் பொழுது அன்றைய தினம்தான் உடஞ்சி உடஞ்சி விழுந்திருப்பீங்க.
இது எல்லாமே மனுஷ இயல்பு தானேங்க. அவங்கெல்லாம் மனுஷங்க, அவ்வளோதான். அதை நீங்கள் நினச்சிக்கணும். அவங்களாம் சாதாரண மனுஷங்க, அப்படித்தான் இருப்பாங்கன்னு நினச்சிங்கன்னா இனி முன்னேறிடலாம். இன்னும் அதையே நினச்சிக்கிட்டு அதையே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா காலம் உங்களுக்கு வெற்றியை தராதுங்க. இப்போ எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குதுங்க. கடவுள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். உங்களை மாதிரி ஒரு நல்ல குணம் இருக்கிறவங்க கூட தாங்க நிச்சயமாக இருப்பார். இப்போ ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுத்தாரு இறைவன் நினைக்கிறீங்களா? காரணம் இல்லாமல் எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. இந்த காலகட்டமும் சரி, கடவுளும் சரி. இப்போ யாரெல்லாம் எப்படின்னு உங்களுக்கு தெரிய வச்சதுக்கே இத்தனை காலம் ஆயிருக்குது. எவ்வளோ காலம் உங்களுக்கு அறியாமலே தான் இருந்திருக்கிறீங்க. புரியறதுக்கே ரொம்ப வருஷம் ஆயிருக்கு. யார் எப்படி நம்பிட்டே இருந்திருப்பீங்க, கடைசி வரைக்கும் நம்பியிருப்பீங்க. ஆனால் இப்போ தெரிஞ்சிருக்கும், எல்லாரோட லட்சணமும் இப்போ தெரிஞ்சிருக்கும், எல்லாரோட முகத்திரையும் இப்போ கிழிஞ்சிருக்கும். இனி யாரையாவது நம்புவீங்களா? நிச்சயமாக அந்த அளவுக்கு நீங்கள் நம்ப மாட்டீங்க. இப்போ சாதாரணமாக யாரை பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து அவங்க பேரில் பெரிய அபிப்பிராயம் வராதுக்கு காரணம் இவங்கெல்லாம் நடந்துக்கிட்ட விதம். இதை மாதிரி கெட்டவங்க இதை மாதிரி பண்ணிட்டு போகிறதுனால தான் நல்லவங்களுக்கும் காலமே நமக்கு வந்து நல்லது செய்ய மாட்டேங்குது. இதெல்லாமே புரியாமல் மனுஷங்களா அத்தனை பேரும் பண்ணிடுறாங்க. ஆனால் தனுசு ராசிக்கு மட்டும் யாரும் துரோகம் பண்ணக்கூடாதுங்க. உண்மை அதுதான். ஏன்னா தனுசு ராசிக்கு வந்து சிவதனுசு, சிவனோட அருள் பெற்றவங்க. தனுசு ராசி வந்து சிவனோட அருள் பெற்றவங்க. அவங்க வந்து மனசு நொந்தாங்கன்னா யாரெல்லாம் நோகடிச்சாங்களோ அவங்க வாழ்க்கையில என்னைக்குமே சந்தோஷமா இருக்க முடியாதுங்க. இப்போ வேணா ஏதோ தெளிவா சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியலாம், நிச்சயமா உள்ளுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு நமக்கும் தெரியாது. ஆனா இவங்களை தனுசு ராசியை மட்டும் மனசு நோக விடக்கூடாது, ஏமாத்தக்கூடாது, முதுகுல குத்தக்கூடாது. இதெல்லாம் தெரியாம தான் நிறைய பேர் செஞ்சுட்டு அவங்களுக்கான பாவத்தை அவங்க அனுபவிக்க ரெடி ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். தனுசு ராசி உண்மையால சொல்றேங்க, ரொம்ப நல்ல குணம் படைத்தவர்கள். இறைவனால் படைக்கப்பட்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இறைவனுக்கே சொந்தமானவர்கள் அவர்கள். அவங்க தெரியாம ஏதோ வந்து எல்லாரையும் நம்பினதுக்கோட விளைவை இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க குணத்துக்கு நல்ல மேல ஓங்கி ஒரு நாள் வந்து நிற்பாங்க. அன்னைக்கு இவங்கெல்லாம் காணாம போயிடணும் ஒண்ணு, இல்லை மறுபடியும் உங்க காலில் வந்து விழணும். இது ரெண்டு தான் நடக்கும். இது இறைவன் மேல நான் உண்மையாலுமே சொல்ற ஒண்ணுதான் இது. இனி வரக்கூடிய காலங்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கு, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தனுசு ராசிக்கு குரு பகவான் அவங்க சொந்த வீடே வந்து குரு பகவான் தாங்க. நல்ல இடத்துல இருக்காருங்க. இனி நல்லது நடக்க தேடி வராருங்க. உங்களுக்கு பட்ட பாடுகளுக்கெல்லாம் கஷ்டத்துக்கெல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. என்னங்க சொல்றீங்க, நான் படாத பாடு படுறேன், நம்புற மாதிரியா இருக்குன்னா நம்பிதாங்க ஆகணும். கஷ்டப்பட்டது உண்மைன்னா நல்லா இருப்பீங்கன்றதும் உண்மைதான். அதை நீங்க நம்பிதான் ஆகணும், வேற வழி கிடையாது. நம்பலைன்னா எப்படி அப்புறம் மாற்றம் வரும்? நிச்சயமா குரு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. தொழில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழிலே சிறப்பா இல்லை, நான் என்ன பண்ணுவேன், ஏதோ பண்ணிட்டு இருக்கேன், ஆனா நான் ஓடிக்கிட்டே இருக்கிறேங்க. நிறைய நிறைய தனுசு ராசி அதான் சொல்லுவாங்க, நிறைய நான் ஓடிக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் எனக்கு எந்த பலனுமே கிடைக்கலங்க. ஓடுறதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துருந்தா இந்த நேரத்துக்கு நான் இந்த பாதி இந்தியாவே வாங்கியிருக்கணுங்க, அவ்வளோ ஓட்டம் ஓடி இருக்கேன்லாம் சொல்லுவாங்க. அவங்க ஓடுனது என்னன்னா, ஏதோ ஒரு இதில் ஓடிக்கிட்டே இருப்பீங்க, ஆனால் பொருளாதார வரவு இல்லாமல் ஏதோ செய்யணுமேன்னு செஞ்சதாங்க இதெல்லாம். உங்களுக்கு தெரிஞ்சதை எல்லாம் செஞ்சுக்கிட்டே தான் இருந்திருக்கிறீங்க. இன்றைய வரைக்கும் நீங்கள் சோம்பேறித்தனமாவோ இல்லை வாழ்க்கையில் அலட்சியமாவோ இருந்த இடமே கிடையாது. அவ்வளோ தூரம் உழைப்புக்கு சொந்தக்காரர்களும் நீங்கள் தான். ஆனால் வருமானம் இல்லாமல் உழைச்சிட்டீங்க. ஆனால் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். எப்பயுமே அதை தான் நீங்களும் சொல்லுவீங்க, எதையும் எதிர்பார்க்கல, நான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், எனக்கானது என்னன்னு ஆண்டவனுக்கு தெரியும் நீங்கள் சொல்லுவீங்க இல்லைங்களா? அதற்கான பலன் இப்போ கிடைக்க போகுதுங்க. உங்கள் மன உறுதிக்கும் உங்கள் மனசில் எல்லாம் வெள்ளையாக நல்லதாக வச்சிருக்கிறதுக்கும் இப்போ காலம் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. சூரிய பகவான் உங்களுக்கு அதே போல் நட்பாக இருக்காருங்க. சூரிய பகவானும் உங்களுக்கு நட்பாக இருக்காரு. அதே போல் குரு பகவானும் உங்களுக்கு நல்லது செய்கிறாங்க. இதுவே உங்களுக்கு பெரிய மாற்றத்தை தானே ஏற்படுத்தி கொடுக்குது. இதுதாங்க பெரிய மாற்றம், பெரிய பலம் கிடைக்குது உங்களுக்கு. தொழில் முன்னேற்றம், திருமணம், குழந்தை பாக்கியம், இதை எல்லாத்தையும் குரு பகவான் கொடுக்க போறார். இப்போ வந்து சூரிய பகவான் எப்படி கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு தேவையான பொருட்வசதி, அதே போல் அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள், குலதெய்வம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது, மூதாதையர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து சூரிய பகவான் கொடுப்பார். இப்படி வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லதாக கிடைக்கும் பொழுது ஏதோ ஒரு சில கிரகம் சரியில்லைன்னா கூட உங்களுக்கு பெரிய பிரச்சனை வராதுங்க. இன்னமும் நீங்கள் உறுதியாக என்ன நம்பணும்னா, மற்றவங்களை நம்பாதீங்க, அதை மட்டும் செய்யுங்க. யாரையும் எளிதில் நம்பாதீங்க, எல்லாரையும் இலகிய மனசோட பார்க்காதீங்க. எல்லாரும் ஒரு பிரச்சனைன்னு வராங்கன்னா உடனே இலகிய மனசா நீங்கள் பார்க்கறதுல என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. ஏன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது யாருமே உங்களை திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. உங்கள் பிரச்சனையை காது கொடுத்து கேட்டிருக்க மாட்டாங்க. நீங்கள் எத்தனையோ நாள் ஏங்கி இருக்கலாம், நம்மளை யாராவது கை கொடுத்து தூக்கிட மாட்டாங்களா, இத்தனை உறவுகள் இருக்கே, இத்தனை ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்காங்களே, யாராவது நம்மளை தூக்கி விட்டுற மாட்டாங்களா, இன்னைய வரைக்கும் உங்களை யாரும் திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது மற்றவங்க பிரச்சனையில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது ரொம்ப சிறப்புங்க. அதை கடவுள் பார்த்துக்குவாருன்னு விட்டுடணும். ஒரு சிலதை ஒரு சிலரால் செய்யவே முடியாது. உங்களால் இதை மாதிரி விஷயங்களை செய்ய முடியாதுன்னு முதல்ல நம்புங்க. மற்றவங்களுக்கு உதவுறேன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல நீங்கள் மாட்டிக்கிறது தான் இன்னைய வரைக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பிரச்சனையாக இருக்குது, உங்களுக்கும் பிரச்சனையாக இருக்குது. அதனால் சொல்கிறது என்னென்னா, ஒரு சில பிரச்சனையை இறைவன் தான் பார்த்து அதை சரி பண்ணி ஆகணும். அதனால் அதை அப்படியே விட்டுடுங்க, சரியாக போயிடுவாங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் பொழுது மற்றவர்களுக்கும் நல்லது நடக்கும் நம்புங்க. ஏன்னா மற்றவங்க நல்லதையே பார்த்துட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்போ நல்லது நடக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியவே இல்லை. இன்னைய வரைக்கும் அதில் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, மற்றவங்க பிரச்சனையே பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களை பாருங்க, நீங்கள் உங்களோட உறுதி என்னன்னு பாருங்க, உங்களோட குணம் என்னன்னு பாருங்க, உங்க குடும்பம் என்ன நிலைமையில இருக்குன்னு பாருங்க, உங்க குழந்தைங்களுக்கு என்ன செய்யணும்னு பாருங்க. திருமண வயதில் இருப்பாங்க நிறைய பிள்ளைகள்.
தனுசு ராசிக்காரர்களுடைய பிள்ளைகள் நிறைய பேர் திருமண வயதில் இருப்பாங்க. ஆனால் வரன் தேடாமல் கம்முன்னு இருப்பாங்க. இவங்க மற்றவங்களுக்கெல்லாம் உதவி செய்வாங்க. குடும்பத்தை பாருங்க, ஃபர்ஸ்ட்டு குடும்ப உறவினர்களை பாருங்க. அவங்க தாங்க உங்களுக்கு பலம். அவங்களுக்கு நல்லதை செய்ய முடிவு பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கான வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் அடையுங்க. இது நாள் வரையும் தலைக்கு மேலே இருந்த கடன் எப்படி அடையும், என்ன பண்ண போறேன்னு தெரியலன்னு பிச்சுக்கிட்டு நிற்கிறீங்க இல்லையா, மண்டையை பிச்சுக்கிட்டு. இப்போ அதுவா வழி கிடைக்கும். எல்லாமே தன்னால் மாறுங்க. எதற்கும் நீங்கள் முயற்சி கூட பண்ண வேணாம். சொல்லப்போனால் அதுவா கிரக நிலவரம் மாறி உங்களுக்கான பலனை கிடைச்சிரும். மாற்றம் ஏற்படும், கடன் அடைஞ்சிரும். சொந்த உழைப்பில் தான் எதுவாக இருந்தாலும் செய்வீங்க. யாரோட உழைப்பு நீங்கள் எடுத்து சாப்பிட்டவங்களே கிடையாது. இன்றைய வரைக்கும் உங்கள் உழைப்பால் தான் நிறைய பேர் வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. அவங்க வேணால் நன்றி நினைக்காம இருக்கலாம், அது இருந்துட்டு போட்ட கடவுளுக்கு தெரியும் நீங்கள் யார் யாருக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கீங்கன்ட்டு. நீங்கள் இறைவனை மட்டும் நம்புவது தான் உங்கள் வாழ்க்கையின் சிறப்பான பலன்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் நட்பாக இருக்காருங்க. சந்திரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். மன தெளிவு ஏற்படும். இவ்வளோ நாளாக ஒரே மனசுக்குள்ள குழப்பம், சஞ்சலம், அழுக, ஆத்திரம், விரக்தி எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அப்படியே போட்டு முழுங்கிட்டு இருந்தீங்கல்ல, இப்போ எல்லாம் தெளிவு கிடைச்சிருங்க. எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடும். உங்களுக்கு மனசு தெளிவு ஏற்படுங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க வந்து சந்திர பகவான் துணையாக இருப்பார். அதே போல் முகத்தில் ஒரு தேஜஸ் கிடைக்கும். எப்பயுமே ஒரே சோர்வாக இருந்திருப்பீங்க, மன அழுத்தத்திலே இருந்திருப்பீங்க. ரொம்ப கஷ்டம் இல்லையா? அது எல்லாம் முகத்தில் தான் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஆனால் இப்போ முகத்தில் ஒரு பிரகாசம் கிடைக்கும், தெளிவு கிடைக்கும், தைரியம் கிடைக்கும். மகம் ஒரு தைரியமாக இருப்பீங்க. உங்கள் முகத்தை பார்க்கக்குள்ள ஒரு பிரிஸ்காக இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு சிறப்பான இடத்துல இருக்காருங்க. நல்லதாங்க நடக்குது. செவ்வாய் தான் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்காரு. இருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு பலன் நல்ல பலன் தான் கிடைக்குது. என்ன ரத்த உறவுகள் கிட்ட மட்டும் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இப்போ அவங்க வந்து உங்ககிட்ட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வராங்கன்னா வேண்டாம்லாம் சொல்லாதீங்க. என்ன ஏதுன்னு மட்டும் விசாரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாமல் எல்லாத்துலேயும் உள்ள நுழைக்க விடாதீங்க. அவங்களோட ஆலோசனைகளை எந்த இடத்துலையும் நீங்கள் கேட்டுக்க கூடாது. உங்களோட முடிவுகளை தெளிவாக எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த பங்காளிகள் சொல்கிறவங்க என்றைக்கும் ஒரு உங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க. பூர்வீக சொத்து வராமல் இருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் இப்பயும் அவங்க ஏதாவது தேவையில்லாமல் பேசிக்கிட்டு உனக்கு பங்கு தரேன் பிரிச்சுக்கலாம் ஏதாவது சொல்லுவாங்க. ஆனால் அதில் உங்களுக்கு லாபம் இருக்காது, நஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க, காலத்தை கடத்துங்க. இப்போல்லாம் எதுவும் பிரிக்க தேவையில்லைன்ற மாதிரி கொஞ்சம் காலத்தை ஓட்டுங்க, மாறிடும். செவ்வாய் சரியான இடத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு சரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் ரத்தம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்க, அது ரொம்ப சிறப்பு. அப்படியே அலட்சியப்படுத்தாதீங்க, சரியாயிடும்ன்ற எண்ணத்துக்கே வராதிங்க. சின்னதாக டாக்டரை போய் பார்த்துட்டு வரது என்ன வந்துருச்சு உங்களுக்கு, சரியாயிடும், அப்போதான் சரியாகும். ஒரு இடத்துல ஒரு அமௌண்ட்டு நம்ம செலவு பண்ணாதான் ஒரு சில பிரச்சனைகள் சரியாகுன்னா அது இதை மாதிரி இடம் தாங்க. ஹாஸ்பிட்டல் எடுத்து கொடுக்கறது இதெல்லாம் தேவையில்லாமல் அதிகப்படியாக கொடுக்கும்பொழுது தான் நம்ம பாவம்னு நினைப்போம். சின்னதாக வருதா ஏதோ ஒரு சின்ன ஒரு டாக்டரை பார்த்து நல்லபடியாக கொடுத்துட்டு நம்ம வெளியே வந்துட்டு அன்னைக்கு அந்த நிமிஷமே சரியாக போயிடும்.
இதெல்லாம் கர்மா, இதெல்லாம் நம்மளை விட்டு போகுதுன்னு அர்த்தம். இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க இந்த காலகட்டத்தெல்லாம். அதே போல் அலட்சியப்படுத்தாதீங்க, அது மட்டும் ரொம்ப முக்கியம். தேக ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கோங்க, நல்லது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வராருங்க. சுக்கிரன் நல்லா இருக்குதுங்க. இது பொருளாதார வரவு ஏற்படுதுங்க. சுக்கிர பலம் கிடைச்சாலே போதும், உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படும். பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது தாங்க அந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படுது. சுக்கிர பலம் கிடைக்குது, நல்ல மாற்றம், உங்களுக்கு சந்தோஷமா இருக்கலாம். காலத்தாலும் உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கணும்னா சுக்கிர அம்சம் இருந்தால் தான் கிடைக்கும். ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. பொருளாதார வரவு ஏற்படுத்தி வர்றாரு. நிதானமாக மட்டும் செயல்படுங்க. தூக்கி தான தர்மம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. கடந்து வந்த பாதையை பார்த்தா நீங்கள் வந்து அதை செய்யக்கூடாது. இருந்தாலும் மனசு அப்பப்போ வந்து உங்களுக்கு வந்து மற்றவங்கள பார்த்தா பரிதாபத்துக்கோ இல்லை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அந்த ஒரு நியாயஸ்தம், அந்த பேசி பேசியே இன்னைய வரைக்கும் நீங்கள் கெட்டு போனவங்க நீங்கள் தான். நியாயம் பேசுறது, நியாய தர்மம்னு சொல்லிட்டு உங்களுக்கான நியாய தர்மத்தை பாருங்க. அடுத்தவங்க நியாய தர்மத்தை அவங்க அவங்க பார்த்துக்கட்டும். இதை மாதிரியான பொருளாதார வரவு ஏற்படும் பொழுது உற்றார் உறவினர்கள் பக்கத்தில் வர வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. நிச்சயமாக ஒரு அடி தள்ளி வச்சு விலகி பாருங்க. அதான் கடைசி வரைக்கும் அந்த உறவுகள் நமக்கானதாக இருக்கும். கிட்ட சேர்த்துக்கிட்ட பிறகு அப்புறம் முட்டி பகையாயிடக்கூடாது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை மாற்றம் உங்களுக்கானதாக இருக்குதுங்க. சுக்கிரன் ஒரு நல்ல இடத்துல இருக்கார். சனியும் உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வராரு. ஆயுளை தீர்க்கமாக கொடுக்க போறாரு. நட்பு ஏற்படுத்தி விட போறாரு. நிறைய நட்புகளை கொடுக்க போறாரு. குரு பகவானும் உங்களுக்கு நட்பை ஏற்படுத்தி விடுவாரு. சனி பகவானும் நிறைய நட்புகளை ஏற்படுத்தி விடுவார். இதெல்லாம் நல்ல மாற்றம் தாங்க. தொழிலில் மாற்றம் ஏற்படும். அதே போல் சனியால் வந்து தொழில் மாற்றம் வருதுங்க. ஒருவேளை நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தால் வாய்ப்பு கிடைச்சா கிளம்பிடுங்க. மாற்றம் நல்ல மாற்றம் இது. எது ஒன்றுமே மாற்றமாக இருக்கும் பொழுது நிறைய சிறப்பான பலன்களை அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். ஒரே இடத்துல இருக்கிறத விட நீங்கள் மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் சனி பகவானுக்கு பிடிக்கும். அதனால முடிந்த வரைக்கும் வெளிநாட்டு பயணமாக இருக்கட்டும், வெளியூர் பயணமாக இருக்கட்டும், உங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்துரும். அதே போல் குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி பகவானால் நிறைய பிரச்சனை அனுபவிச்சவங்க நீங்களும் தான். இருந்தாலும் இப்பொழுது சனி பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களை புரிஞ்சுக்கிற காலம் வரும். நீங்களும் மற்றவங்களை புரிஞ்சுக்குவீங்க. எப்பயுமே ஒரே தத்துவமாக பேசிகிட்டு இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. ஏன்னா பட்ட வலி அப்படி, அதனால வாய் வழியாக தத்துவமாக கூட்டிகிட்டு இருந்தீங்க. இது நிறைய பேருக்கு பிடிக்காம போயிடுச்சு. குடும்பத்துக்கு ஃபஸ்ட்டு பிடிக்கல. எப்போ வாயை திறந்தாலும் இவங்க இதே தான் பேசிகிட்டு இருப்பாங்க, நிறைய பேசுவாங்கப்பா அப்படின்வாங்க. இருந்தாலும் இப்போ உங்களை அவங்க புரிஞ்சுக்குவாங்க, நீங்களும் அவங்கள புரிஞ்சுக்குவீங்க. இப்போ மாற்றத்தை நிறைய ஏற்படுத்தி கொடுக்க போகிறீங்க. அவங்களுக்கு நல்லது பண்ணும்பொழுது உங்களை இது வரைக்கும் பாராட்டாதவங்க கூட இப்போ பாராட்டுறதுக்கான காலம் வந்துருச்சு. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போதுங்க. குடும்பத்தில் அங்கீகாரம் கிடைச்சாதாங்க வெளியே நமக்கு மரியாதை தன்னால் கிடைக்கும். குடும்ப உறப்பி உறவினர்கள் எல்லாம் உங்களை இப்போ வந்து உங்களுக்கான மரியாதையை கொடுப்பாங்க.
தன்னால் ம மற்ற இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து மரியாதையும் கௌரவமும் கிடைக்குங்க. வாழ்க்கை மாற்றம் நல்லாதாங்க இருக்குது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும். மனசளவில் தைரியமாக இருந்தா போதும். வழிகளை நினச்சி பார்க்காதீங்க. வழிகளை விட்டு வெளியே வர்றதுக்கு பாருங்க. கடந்து வந்த பாதையை திரும்பி கூட பார்க்காதீங்க. அது ரொம்ப பயந்துருவீங்க. அது தேவையும் இல்லை. உறுதியாக இருக்கணும்னு நினச்சா நேர்கொண்டு பாருங்க. மற்றவங்கள பார்க்காதீங்க. அதே போல் மற்றவங்களும் எதுவும் நினைக்காதீங்க, விட்டுடுங்க. காலம் உங்களுக்கு கனிவான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது, அதை பயன்படுத்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. ஓரளவுக்கு சுமாரான பலன், அதாவது மேல் நோக்கியும் இல்லை கீழ் நோக்கியும் இல்லைன்ற மாதிரி ஒரு பலன் கிடைக்கிது. எப்படி பார்த்தீங்கன்னாக்கா ராகு உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறாரு, மனசுக்குள்ள தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இருந்தாலும் அந்த பணம் வந்து போதுமான அளவுக்கு வருமானு தான் தெரியல. இப்போ செலவு எனக்கு நிறைய இருக்குங்க, ஆனால் எனக்கு வருது, ஆனால் பத்தலை, கடலில் கரைச்ச பெருங்காயம் மாதிரி கொஞ்சோண்டா வருதுங்க, நான் எப்படிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது. ராகு கேது அந்த அளவுக்கு தான் இருக்குது, வருது, ஓரளவுக்கு பொருளாதாரம் வருது. இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா காலம் மாறிடுங்க. இதையே வச்சு நம்ம வந்து மேலே வந்துடலாம், கவலைப்படாதீங்க. வராமையே இருந்த இடத்துல ஏதோ வருது இல்லை, அதை வச்சு மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். இவ்வளவு நாள் எப்படி கடந்தீங்களோ அதை நினச்சிக்கோங்க. அந்த காலகட்டத்துக்கே கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். எடுத்த உடனே டக்குன்னு ஒரு மாற்றம் ஏற்படாது. கொஞ்ச காலம் அதிலே கடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். நிச்சயமாக ஆலோசனை கிடைக்கும், வழிவகை கிடைக்கும். கேதுவால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்ங்க. பகைமை ஓரளவுக்கு உங்களை விட்டு விலகுங்க. இவ்வளோ நாளாக எப்போ பாரு உங்களை எ தன்னால எதிரி மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. நீங்கள் எதுவுமே பண்ணலனாலும் உங்களை பார்க்குறப்பெல்லாம் அவங்க கத்துவாங்க, சண்டை போடுறவங்களாம் இருக்காங்க. அதுவும் இந்த அக்கம் பக்கத்து வீட்டுக்காரன், இந்த பெண்களுக்கு இதெல்லாம் நிறைய நடந்திருக்கும். ஏன் என்னை என்னை பார்த்தாலே இவங்க சண்டை போடுறாங்க, என்னை பார்த்தாலே திட்டுறாங்களான்னு நினைப்பாங்க. ஒன்றுமே பண்ண முடியாமல் தவிச்சிருப்பீங்க. இப்போ அக்கம் பக்கத்தினரும் அமைதியாவாங்க, உங்களுக்கான மாறுதல் கிடைக்கும். இல்லை வேற வீட்டுக்கு போகிறதோ இல்லை வேற ஏதாவது புது ஆட்கள் உங்களுக்கு வர்றதோ இதெல்லாம் நடக்கும் பொழுது இயற்கையாகவே உங்களுக்கு மனசுக்குள்ளே இருந்த பாரம்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கேதுவால் நிறைய பகைவர்கள் உங்களை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய பகையை ஏற்படுத்தி விட மாட்டாங்க. இதெல்லாம் நல்லா மாற்றம் தாங்க. அமைதியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, வாழ்க்கை முன்னேற்றம்னு நினைங்க. முடிந்த வரைக்கும் நீங்கள் வந்து உறுதியான ஆட்கள் தான். இருந்தாலும் ஒரு சில இடத்துல நீங்கள் உறுதியை இழக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. வெற்றி பாதை உங்களுக்கானதாக இருக்குதுங்க.